இந்த மரங்களை பாருங்கள். அவை மிகவும் அழகாகவும் பழமையாகவும் உள்ளன.
ஆமாம், இங்கிருக்கும் காற்று மிகவும் தூய்மையா இருக்கிறது.
இந்த பாதை எவ்வளவு அழகாக இருக்கிறது! ஆமாம், நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். இந்த சுதந்திரம் எல்லாமே.
ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாம இருந்திருக்காங்க. அவங்க விருப்பப்படி சுதந்திரமா சுத்தி திரிஞ்சிருக்காங்க. ஒரு பெண் பல ஆண்களோட தொடர்புல இருந்தாலும் அது தப்பாவே கருதப்படல. ஆச்சரியமா இருக்குல்ல? அதுதான் அந்த காலத்து தர்மமா இருந்திருக்கு. அந்த பழைய தர்மத்தை தான் இன்னைக்கும் விலங்குகள் எந்த விருப்பு விருப்பம் இல்லாம கடைபிடிக்குது. இந்த பழைய தர்மத்தை அந்த காலத்து முனிவர்களே பெருசா மதிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாம பார்க்கற இந்த கட்டுப்பாடுகள், இந்த ஒருவனுக்கு ஒருத்திங்கிற சட்டம், இது எல்லாமே ரொம்ப சமீபத்துல தான் நம்ம உலகத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு. அது எப்படி உருவாச்சு, ஏன் உருவாச்சு, அதை யாரு கொண்டு வந்தா, இத பத்தி தான் இந்த வீடியோல விவரமா பார்க்க போறோம். வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த அத்தியாயத்தில் பாண்டு கிந்தமாமுனிவரிடம் சாபம் பெற்றதால் தன்னுடைய மனைவியரான குந்தி மற்றும் மாத்ரியோடு தவ வாழ்க்கையை தொடங்கினான் என்று பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் நாம் அந்த காட்டில் நடந்த மாபெரும் நிகழ்வுகளை காணப்போகிறோம். தவசிகளின் ஆசையும் பாண்டுவின் துயரமும். சதசிருங்க மலையில் சிறந்த தவம் புரிந்து வந்த பாண்டு அங்கு வசித்த சித்தர்கள் மற்றும் சாரணர்களுக்கு மிகவும் பிரியமானவனாக திகழ்ந்தான். அவன் தற்பெருமையின்றி அடக்கமான மனதுடனும் கட்டுப்பாடுள்ள புலன்களுடனும் வாழ்ந்து தன் சொந்த முயற்சியாலேயே சொர்க்கத்தை அடைய விரும்பினான். அவனை அங்குள்ள முனிவர்கள் தங்கள் சகோதரனாகவும் நண்பனாகவும் சில சமயம் மகனைப் போலவும் பாவித்து பாதுகாத்தனர். நீண்டகால தவத்திற்குப் பிறகு பாண்டு கலங்கமற்ற மனமும் பெருமுனிவர்களுக்கு இணையான மேலான நிலையையும் அடைந்தான். ஒரு நாள் அவன் தன் இரு மனைவிகளுடன் அந்த மலையிலிருந்து வடக்கு நோக்கி சொர்க்கத்தின் எல்லையை கடக்க விரும்பினான். அப்போது அங்கிருந்த தவசிகள் அவனை தடுத்து நிறுத்தினார்கள். மன்னனே, நாங்கள் இந்த மலைக்கு வடக்கே வெகு தூரம் சென்று பார்த்திருக்கிறோம். அது தேவர்களும் கந்தர்வர்களும் வானர மகளிரும் விளையாடும் இடம். அங்கே குபேரனின் தோட்டங்கள் இருந்தாலும் பல இடங்கள் மனிதர் செல்ல முடியாதவை. மரங்களோ விலங்குகளோ பறவைகளோ இல்லாத என்றும் பனி நிறைந்த கொடிய நிலப்பகுதிகள் அங்கே உள்ளன. காற்றுக்கடவுளும் சித்தர்களும் பெருமுனிவர்களும் மட்டுமே செல்லக்கூடிய அந்த இடங்களுக்கு துயரமே அறியாத இந்த ராஜகுமாரிகளை அழைத்து செல்ல வேண்டாம், உங்கள் பயணத்தை கைவிடுங்கள் என்று அறிவுறுத்தினர். அதை கேட்ட பாண்டு மிகுந்த வருத்தத்துடன் அந்த தவசிகளை பார்த்து புலம்பத் தொடங்கினான். மகா பாக்கியசாலிகளே, பிள்ளை இல்லாதவனுக்கு சொர்க்கத்தின் கதவுகள் திறக்காது என்று அறநூல்கள் கூறுகின்றன. அதனால்தான் நான் வேதனைப்படுகிறேன். இவ்வுலகில் மனிதர்கள் நான்கு கடன்களுடன் பிறக்கிறார்கள். முன்னோர், தேவர்கள், முனிவர்கள் மற்றும் சக மனிதர்கள். யாகங்களால் தேவர்களையும் தவத்தால் முனிவர்களையும் கருணையால் சக மனிதர்களையும் திருப்திப்படுத்திவிடலாம். ஆனால் முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடனை பிள்ளைகளை பெற்று அவர்கள் வழியே நீர்க்கடன்களை செலுத்துவதன் மூலமே தீர்க்க முடியும். நான் மற்ற கடன்களிலிருந்து விடுபட்டு விட்டாலும் புத்திர பாக்கியம் இல்லாததால் என் முன்னோர் கடன் தீரவில்லை. இந்த உடல் அழிந்தால் என் வம்சம் அழிந்துவிடும். என் தந்தைக்காக வியாசர் என் அன்னையிடம் என்னை பெற்றது போல என்னால் என் மனைவியிடம் வாரிசை உருவாக்க முடியவில்லையே.
பாண்டுவின் இந்த துயரத்தைக் கண்ட தவசிகள் அவனிடம், தர்மமே உருவானவனே, கவலைப்படாதே, உனக்கு தேவ மைந்தர்களுக்கு ஒப்பான மங்களகரமான குற்றமற்ற குழந்தைகள் பிறக்கும் என்பதை நாங்கள் எங்கள் தெய்வீக பார்வையால் காண்கிறோம். மனிதர்களில் புலியே, தெய்வத்தால் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டதை நீ உன் செயலால் நிறைவேற்று. அந்த குழந்தை செல்வம் எங்களுக்கு தெரிகிறது. அதற்கான முயற்சியை மட்டும் நீ செய். நற்குணங்கள் நிறைந்த குழந்தைகளைப் பெற்று நீ மகிழ்ச்சி அடைவாய் என்று அருளினர்.
பாண்டுவின் வேண்டுகோளும் குந்தியின் மறுப்பும். தவசிகளோட இந்த வார்த்தை பாண்டுவுக்கு புது நம்பிக்கைய கொடுத்துச்சு. ஆனாலும் சாபம் இருக்கே, நான் எப்படி குழந்தைய பெற முடியும்னு யோசிச்சாரு. அப்போதான் அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவர் தம் மனைவி குந்தி கிட்ட தனியா போய் பேசினாரு. குந்தி, முனிவர்கள் சொன்னதை கேட்டியா? நமக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என் சாபம் உனக்கு தெரியும், என்னால உனக்கு குழந்தை தர முடியாது. ஆனா நம்ம தர்ம நூல்கள்ல ஆபத்து காலத்துல ஒரு வழி சொல்லியிருக்கு. அதன்படி ஒரு ராஜாவுக்கு வாரிசு இல்லனா தன் மனைவியோட சம்மதத்தோட ஒரு சிறந்த முனிவர் மூலமா குழந்தைய பெற்றுக்கலாம். இதுக்கு பேரு நியோகம். இது தப்பே கிடையாது. நம்ம வம்சத்துக்காகவும் நம்ம முன்னோர்களுக்காகவும் நீ இத செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. இத கேட்டதும் குந்திக்கு செம ஷாக்கு. என்னங்க சொல்றீங்க? அறம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேசலாமா? தாமரை கண்ணரே, உங்க மேல முழு பற்று வச்சிருக்கிற உங்க மனைவி கிட்ட இப்படி ஒரு வார்த்தைய சொல்லாதீங்க. நீங்க தான் என் கணவர், நீங்களே என் மூலமா குழந்தைகளை உருவாக்கணும். நான் உங்க கூட மட்டும்தான் சொர்க்கத்துக்கு வருவேன். உங்களை தவிர வேற எந்த ஆம்பளையையும் நான் மனசால கூட நினைக்க மாட்டேன். இந்த உலகத்துல உங்களை விட சிறந்தவர் யார் இருக்கா? மேலும் நீங்க ஏன் உங்களையே குறைவா நினைச்சுக்கிறீங்க? நான் ஒரு பழைய கதையை சொல்றேன் கேளுங்க. வியூஷிதாஸ்வன்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவர் தன் மனைவி பத்ரா மேல வச்சிருந்த அதீத காதலால சீக்கிரமே நோய் வந்து இறந்து போயிட்டாரு. பிள்ளை இல்லாத அந்த பத்ரா கணவனோட உடம்ப கட்டிப்பிடிச்சு அழுதப்போ ஒரு அசரீரி கேட்டுச்சு. பத்ராவே, உன் கணவனோட இறந்த உடம்போட நீ சேருன்னு சொல்லிச்சு. அவளும் அப்படியே செஞ்சா. என்ன ஆச்சரியம், அந்த இறந்த உடம்பு மூலமாவே அவளுக்கு மூணு சால்வ புதல்வர்களும் நாலு மத்திர புதல்வர்களும் பிறந்தாங்க. பாத்தீங்களா, அந்த ராஜா இறந்த பிறகே அவர் உடம்பிலிருந்து குழந்தைங்க பிறக்கும் பொழுது உயிரோட இருக்கிற உங்களால, உங்களோட தவ வலிமையாலையும் மன வலிமையாலையும் நிச்சயம் எனக்கு குழந்தைகளை கொடுக்க முடியும் அப்படின்னு குந்தி ரொம்ப உறுதியா சொன்னாங்க.
பாண்டுவின் விளக்கம். குந்தி சொன்னதை கேட்ட பாண்டு சோகமா சிரிச்சாரு. மங்களகரமானவளே, நீ சொன்ன கதை உண்மைதான்.
முற்காலத்துல வியூஷிதாஸ்வன் அப்படித்தான் செஞ்சான். அவன் தேவர்களுக்கு சமமானவன். ஆனா அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. அழகிய கண்களை உடையவளே, நீ சொன்னியே, அந்த முற்காலத்துல பெண்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாம இருந்தாங்க. அவங்க தங்கள் விருப்பப்படி சுதந்திரமா சுத்தி திரிஞ்சாங்க. ஒரு பெண் பல ஆண்களோட போனாலும் அது தப்பா கருதப்படல. அதுதான் அந்த காலத்து தர்மமாவே இருந்துச்சு. அந்த பழைய தர்மத்தை தான் இன்னைக்கும் விலங்குகள் கூட எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம கடைபிடிக்குது. அந்த காலத்து முனிவர்கள் கூட இத மதிச்சாங்க. ஏன் இன்னைக்கும் வடக்கு குரு தேசத்துல இந்த வழக்கம் நடைமுறையில இருக்கு. ஆனா அழகிய புன்னகை உடையவளே, இந்த உலகத்துல இன்னைக்கு நாம பின்பற்ற இந்த கட்டுப்பாடு ரொம்ப சமீபத்துல தான் உருவாச்சு. அது எப்படி உருவாச்சுன்னு நான் உனக்கு விவரமா சொல்றேன், கேளு. முன்னொரு காலத்துல உத்தாலகர்னு ஒரு மகரிஷி இருந்தாரு. அவருக்கு ஸ்வேதகேதுன்னு ஒரு மகன் இருந்தான். ஒரு நாள் சுவேதகேது கண்ணு முன்னாடியே அவங்க அப்பாவோட மனைவிய, அதாவது ஸ்வேதகேதுவோட அம்மாவ இன்னொரு அந்தணன் வந்து கைய பிடிச்சு வா போகலாம்னு கூப்பிட்டான். தன் அம்மாவையே ஒருத்தன் வந்து இப்படி கூட்டிட்டு போறத பார்த்த ஸ்வேதகேதுவுக்கு ரத்தமே கொதிச்சு போச்சு. கோபத்துல துடிச்சான். ஆனா அவங்க அப்பா உத்தாலகர் தன் மகனை பார்த்து, மகனே கோபப்படாதே, இதுதான் தொன்று தொட்டு வர்ற வழக்கம், சனாதன தர்மம். இந்த உலகத்துல பெண்கள் எல்லாருமே கட்டுப்பாடற்றவங்க தான். மாடுகள் எப்படி சுதந்திரமா இருக்கோ அப்படித்தான் மனுஷங்களும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஸ்வேதகேதுவால இதை ஏத்துக்கவே முடியல. அவன் கோபத்தோட ஒரு புதிய கட்டுப்பாட்ட, ஒரு சட்டத்தை அன்னைக்கு உண்டாக்குனான். உறுதியான குரல்ல, இன்னையிலிருந்து ஒரு பெண் தன் கணவனை மீறி நடந்தா அது கொடிய பாவமா கருதப்படும். அது துயரத்தை தர்ற கருக்கொலைக்கு சமமான பாவம். அதே மாதிரி தன் மனைவியை மீறி நடக்கிற கணவனுக்கும் இதே பாவம் உண்டாகும். பாத்தியா குந்தி, அன்னைக்கு சுவேதகேது உண்டாக்குன அந்த சட்டம்தான் இன்னைக்கு நம்மளோட தர்மமாயிருக்கு. அதனால நீ சொன்ன வியூஷிதாஸ்வன்ற கதை இப்போ செல்லாது. ஆனா நான் சொல்ற நியோகம்ன்ற முறை அந்த சட்டத்துக்கு உட்பட்டது. கணவனோட அனுமதி பெற்று வாரிசுக்காக மட்டும் செய்கிறது. இது தப்பே இல்ல.
அழகியவளே, ஏன் குழம்புற? நம்ம குரு வம்சமே இப்படி உருவானது தானே? வியாசர் மூலமா தானே என் அப்பாவும் என் சித்தப்பாவும் பிறந்தாங்க. அதனால குற்றமற்றவளே, தயவு செஞ்சு என் வார்த்தைகளை கேளு. எனக்காக, நம்ம முன்னோர்களுக்காக, இந்த குரு வம்சத்துக்காக என் வார்த்தைய நீ நிறைவேத்தணும். அழகிய கூந்தலை உடையவளே, உன் அருளுக்காக இதோ என் ரெண்டு கைகளையும் கூப்பி என் தலைக்கு மேல வச்சு உன்னை கும்பிட்டு கேக்குறேன். தயவு செஞ்சு தவத்துல சிறந்த ஒருத்தர் மூலமா நற்குணங்கள் நிறைந்த புதல்வர்களை நீ பெத்துக் கொடுக்கணும். உன் மூலமா நாம் புத்திரர்கள் அடைந்தவங்களுக்கான நற்கதியை அடையணும். இப்படி சொல்லி பாண்டு மன்னன் தன் மனைவியான குந்தியோட காலில் விழாத குறையாக கெஞ்சினான்.
குந்தியின் ரகசியமும் பாண்டவர்களின் பிறப்பும். பகைவர்களோட கோட்டைகளையெல்லாம் ஜெயிச்ச மாவீரன் பாண்டு இப்படி தன்னிடம் கெஞ்சுறத பார்த்த குந்தி மனசு நெகிழ்ந்து போனா. அவள் மென்மையா புன்னகை செஞ்சு தன் கணவனை பார்த்து சொன்னா, அரசே, இதுக்கு போய் நீங்க ஏன் இவ்ளோ கெஞ்சணும்? இதுக்காக நீங்க வேற எந்த முனிவரையும் தேடி போக வேண்டாம். என்கிட்டயே ஒரு ரகசியம் இருக்கு. பாண்டு ஆச்சரியமா அவளை பார்த்தான். ஆமாம், நான் சின்ன பொண்ணா என் அப்பா வீட்ல இருந்தப்போ துர்வாச மகர்ஷிக்கு பணிவிடை செஞ்சேன். அவர் என் சேவையில மனசு குளிர்ந்து போய் எனக்கு ஒரு வரத்தை கொடுத்தார். அது ஒரு மந்திரத் தொகுதி. பொண்ணே, நீ இந்த மந்திரத்தை சொல்லி எந்த தேவனை கூப்பிடுறியோ அந்த தேவன் அவனுக்கு விருப்பம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உன் முன்னாடி வந்து உன் வசமாகி உனக்கு குழந்தை வரம் கொடுப்பான்னு அருளினாரு. அந்த மந்திரத்தை பயன்படுத்த சரியான நேரம் இப்போ வந்துருச்சு. நீங்க அனுமதி கொடுத்தா நமக்கு குழந்தை வேணுங்கிறதுக்காக அந்த மந்திரத்தை சொல்லி நான் ஒரு தேவன் அழைக்கிறேன். சொல்லுங்க, உண்மை அறிந்தவங்கள சிறந்தவரே, நான் எந்த தேவன் அழைக்கணும்? இத கேட்ட பாண்டுவுக்கு ஆனந்தத்துல உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. அப்படியா குந்தி, பிரமாதம். நீ உடனே இந்த விரதத்தை தொடங்கு. மங்களகரமானவளே, நீ முதல்ல தேவர்களிலேயே ரொம்ப புண்ணியம் செஞ்சவரும் நற்குணம் உடையவருமான அறக்கடவுள அழை. அவர் மூலமா பொறக்கிற நம்ம மகன் எந்த விதத்திலையும் தர்மம் தவறாதவனா இருப்பான். இந்த உலகமும் அவனை தர்மத்தின் மகனேன்னு கொண்டாடும். கணவன் சொன்னபடியே குந்தி அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அவரை வணங்கி அனுமதி வாங்கிக்கிட்டு போனாள். பாண்டவர்களின் ஜனனம். நண்பர்களே, இங்கதான் மகாபாரதத்தோட ஆணி வேரே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் ஹஸ்தினாபுரத்துல காந்தாரியோட கரு ஒரு வருஷமாகியும் பொறக்காம அவ வயித்துக்குள்ளேயே தங்கி இருந்த நேரத்துல, இங்க சதஸ்ருங்க மலையில குந்தி துர்வாசர் கொடுத்த அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிச்சா.
மந்திர இசை கேட்டதும் அறக்கடவுள் தர்மதேவன் அவள் முன் தோன்றினார். குந்திக்கு ஒரு மகனை அருளினார். சூரியன் நண்பகல்ல பிரகாசிச்சிட்டு இருந்த ஒரு மங்களகரமான நேரத்துல குந்தி அந்த மகனை பெற்றெடுத்தாள். குழந்தை பிறந்த உடனேயே வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. இவன் அறம் காப்பவர்கள்ல தலை சிறந்தவனா இருப்பான். பாண்டுவோட முதல் மகனான இவன் யுதிஷ்டிரன் அப்படின்னு மூன்று உலகத்திலையும் புகழ் பெறுவான். யுதிஷ்டிரன் பிறந்ததை பார்த்து பாண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா அவனோட ஆசை இன்னும் அதிகமாச்சு. அவன் குந்திக்கிட்ட மறுபடியும் வந்தான். குந்தி, அறமுள்ள மகன் கிடைச்சிட்டான். ஆனா ஒரு ராஜாவுக்கு அறம் மட்டும் போதாது, பலம் வேணும். சத்திரிய தர்மம் வலிமையைத்தான் பெருசா சொல்லுது. அதனால இப்போ நீ மிகுந்த பலம் பொருந்திய ஒரு மகனை பெறணும். உடனே காற்றின் கடவுளான வாயுதேவன அழை. கணவனோட ஆணைப்படி குந்தி ரெண்டாவது முறையா மந்திரத்தை சொன்னாள். வாயுதேவன் தோன்றினார். அவர் மூலமா மகாபலம் பொருந்திய பயங்கரமான பராக்கிரமமுடைய ஒரு மகன் பிறந்தான். அவன் பிறந்தப்பவும் வானத்துல ஒரு குரல் கேட்டுச்சு. இவன் பலசாலிகள் எல்லோரிலும் சிறந்தவனா பிறந்திருக்கான். இந்த குழந்தை பிறந்த உடனேயே ஒரு ஆச்சரியம் நடந்துச்சு. ஒரு நாள் குந்தி குழந்தைய மடியில வச்சிருந்தப்போ பக்கத்துல ஒரு புலியோட உருமல் சத்தம் கேட்டு பயந்து போய் டக்குன்னு எந்திரிச்சா. மடியில தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தைய கவனிக்கல. அந்த குழந்தை மடியிலிருந்து தவறி பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பாறை மேல விழுந்தான். ஆனா குழந்தை விழுந்த வேகத்துல அந்த குழந்தைக்கு ஒன்னும் ஆகல. அந்த பாறை நூறு துண்டா உடைஞ்சு சிதறி போச்சு. அந்த பாறைய உடைச்சதால அந்த குழந்தைக்கு பீமன் அப்படின்னு பேரு வச்சாங்க. எந்த நாள்ல பீமன் பிறந்தானோ அதே நாளில தான் ஹஸ்தினாபுரத்துல துரியோதனனும் பிறந்தான். இப்போ பாண்டுக்கு ரெண்டு பசங்க. ஒருத்தன் அறத்துல சிறந்தவன், இன்னொருத்தன் பலத்துல சிறந்தவன். ஆனா பாண்டுவோட ஆசை இன்னும் அடங்கல. அவன் மனசுக்குள்ள உலகத்திலேயே சிறந்தவன், சர்வலோக நாயகன், அப்படி ஒரு உன்னதமான மகன் எனக்கு வேணுமேன்னு தோணுச்சு. அதுக்கு தேவர்களோட அரசனான இந்திரனால மட்டும்தான் முடியும்னு முடிவு செஞ்சான். ஆனா இந்திரன் சாதாரணமா வரமாட்டாரே. அதுக்காக பாண்டு குந்திய ஒரு வருஷத்துக்கு மங்களகரமான விரதம் இருக்க சொன்னான். தானும் ஒத்த கால்ல நின்னுக்கிட்டு சூரியனையே பாத்துக்கிட்டு ஒரு வருஷம் ஒரு வருஷம் கடுமையா தவம் இருந்தான். அவனோட தவத்தை மெச்சின இந்திரன் அவன் முன்னாடி தோன்றி, பாண்டு, உன் தவத்தால மகிழ்ந்தேன். மூணு உலகத்திலையும் புகழ் பெற்ற எல்லா எதிரிகளையும் அழிக்கப் போற ஒரு உன்னதமான மகனை நான் உனக்கு தரேன்னு வரம் கொடுத்தார். பாண்டு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ஓடி வந்து குந்தி கிட்ட சொன்னான். குந்தி, நான் தேவேந்திரன் கிட்டேயே வரம் வாங்கிட்டேன். உடனே அவர் அழை. குந்தி மூணாவது முறையா அந்த மந்திரத்தை உச்சரித்தார். தேவர்களின் அரசன் இந்திரன் தோன்றினான். அவர்கள் ரெண்டு பேருக்கும் அர்ஜுனனை மகனாக அளித்தான். நண்பர்களே, இந்த குழந்தை பிறந்தபோது நடந்ததை வர்ணிக்க வார்த்தையே இல்ல. வானமே அதிர்ந்தது. ஒரு கம்பீரமான அசரீரி கேட்டுச்சு. குந்தி, இவன் கார்த்திவீரியனுக்கு சமமான வீரன். இந்திரனை போலவே இவனை யாரும் ஜெயிக்க முடியாது. இவன் குரு வம்சத்தோட பெருமையே உலகெங்கும் நிலைநாட்டுவான். இவன் பரசுராமருக்கு ஒப்பானவன், தோல்வியே இல்லாதவன். இழந்த பெருமையெல்லாம் இந்த மாவீரன் மீட்டெடுப்பான்.
வானத்திலிருந்து பூமழை பொழிஞ்சது. நாகர்கள், கருடர்கள், கந்தர்வர்கள், திலோத்தமை, ரம்பா, மேனகா, ஊர்வசி மாதிரி எல்லா தேவ மங்கையர்களும் வந்து ஆடி பாடினாங்க. நாரதர், தும்புரு எல்லோரும் இசை மீட்டுனாங்க. ஆதித்யர்கள், ருத்திரர்கள், வசுகள், அஸ்வினி தேவர்கள்னு எல்லா தேவகணங்களும், ஏன் ஆதிசேஷன், வாசுகி மாதிரி மகா சர்ப்பங்களும் கூட குழந்தைய அர்ஜுனனை ஆசீர்வதிக்க அங்க கூடிட்டாங்க. அந்த மலையில இருந்த முனிவர்கள் எல்லோரும் இந்த அற்புதத்தை கண்டு வியந்து போய் அந்த பாண்டவ குழந்தைகள் மேல முன்ன விட அதிகமா அன்பு காட்ட ஆரம்பிச்சாங்க.
குந்தியின் கோபமும் அடுத்த அத்தியாயமும். இப்போ பாண்டுவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. தர்மபுத்திரன், பலசாலி பீம, மாவீர அர்ஜுனன்னு மூணு தேவகுமாரர்களுக்கு தந்தையாகிட்டான். ஆனா மனுஷ மனசு சும்மா இருக்குமா? அவனுக்கு பேராசை இன்னும் அதிகமாச்சு. அவன் மறுபடியும் குந்தி கிட்ட போனான். குந்தி, மூணு பசங்க ரொம்ப சந்தோஷம். ஆனா இன்னும் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, அவ்வளோதான். குந்திக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. போதும், நிறுத்துங்க அரசே. தர்ம நூல்கள் ஆபத்து காலத்துல கூட மூணு முறைதான் இந்த மாதிரி குழந்தை பெற அனுமதிக்குது. நாலாவது முறையா ஒரு பெண் குழந்தை பெத்தா அவளுக்கு பேரு கற்பு நெறி தவறியவள். அஞ்சாவது முறையா பெத்தா அவளுக்கு பேரு விலைமகள்னு இந்த உலகம் இழிவா பேசும். நீங்க எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச அறிஞர், தர்மம் தெரிஞ்ச மன்னர். நீங்களே குழந்தைங்க மேல உள்ள பேராசையால இந்த வரம்ப மீறி அறியாமையில பேசுற மாதிரி என்கிட்ட வந்து கேட்கலாமா? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்க அப்படின்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லி நிறுத்திட்டாங்க. குந்தியோட கோபத்துல இருந்த நியாயத்தை புரிஞ்சுக்கிட்ட பாண்டு அவமானத்துல தலை குனிஞ்சு அமைதியா போயிட்டான். இப்போ குந்திக்கு மூணு தேவ புதல்வர்கள். ஆனா பாண்டுவோட இன்னொரு மனைவி மாத்ரி, அவ இன்னும் குழந்தை இல்லாம சோகத்துல இருக்கா. தன் சக்கலத்திக்கு கிடைச்ச பாக்கியத்தை பார்த்து அவ மனசுக்குள்ள பொறாமத்தீ பத்திக்க ஆரம்பிக்குது. குந்தி மந்திரத்தை சொல்ல மாட்டேன்னுட்டா மாத்ரியோட நிலைமை என்ன? பாண்டு தன் இரண்டாவது மனைவிய எப்படி சமாதானப்படுத்த போறான்? அத நாம அடுத்த அத்தியாயத்துல பாப்போம். நன்றி, வணக்கம்.